உலகெங்கும் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். திரைப்பார்வை அப்படிங்கிற நிகழ்ச்சியில் படத்தினுடைய திரை விமர்சனத்தை பார்க்கலாம்.
அயலான் இந்த படத்தோட திரை விமர்சனத்தை பார்க்கலாம். இந்த படத்தில் ஆரம்பத்தில் கார்பெட் வில்லன் ஒருத்தன் பூமிக்கு அடியிலேருந்து ஒரு அபூர்வமான சக்தியை கண்டுபிடிக்கிறான். இதை வச்சு ஒரு புது வகையான ஆயுதத்தை உருவாக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறான். ஆயுதத்தை உருவாக்கினா இந்த பூமியே அழிஞ்சு போயிடும் அப்படின்னு தெரிஞ்சாலும் அதை பற்றி கவலைப்படாமல் அதை உருவாக்குற முயற்சியில் ஈடுபடுறான். இந்த விஷயம் தெரிஞ்சுக்கிற வேற்றுக்கிரகவாசிகள் ஏலியன்ஸ், இந்த உலகம் நீடிச்சிருக்கணும் அப்படின்னா அதுக்கு பூமி இருக்க வேண்டியது அவசியம், அதனால் நம்மளை யாராவது ஒருத்தர் போய் பூமியை காப்பாற்றுவோம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் அனுப்புகிறாங்க. அதே சமயத்தில் கிராமத்தில் விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஹீரோ sivakarthikeyan வேலை தேடி பட்டணத்துக்கு வர்றார். yogibabu, karunakaran இவங்க கூட சேர்ந்து ஏதோ வேலைன்னு பார்த்துக்கிட்டு இருக்கார். பூமியை காப்பாற்ற அந்த ஏலியன் வில்லன்டையும் சக்தியை எடுத்துக்கிட்டு திரும்ப தன்னோட கிரகத்துக்கு போகலாம்னு நினைக்கும் போது அது ஏறி அந்த விண்கலத்தை தவற விட்டுருது. அதை தேடி அலையும் போது இந்த sivakarthikeyan கும்பல்கிட்ட வந்து மாட்டிக்குது. அதுக்கப்புறம் காமெடி கலாட்டா பண்ண போகிறாங்க. அந்த ஏலியன்ஸ்க்கு sivakarthikeyan உதவி செய்ய போகிறாரு. பரபரப்பான கதையாக மாறப்போகுது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஏமாந்து போயிடுவீங்க. பட்டணத்தில் பூதம், சாத்தான் சொல்லை தட்டாதே, அலாவுதீன் அற்புத விளக்கம் போன்ற படங்களில் பூதம் வந்து கிச்சு கிச்சு மூட்டம் இல்லையா, அது மாதிரி சின்ன சின்ன காமெடியை பண்ணிக்கிட்டு அப்படியே ஓட்டுறாங்க. இதில் விண்வெளி ஆராய்ச்சியாளர் அப்படின்னு சொல்லிக்கிற ரகுல் பிரீத்தி சிங் sivakarthikeyanஐ காதலிச்சிட்டு இருக்கார். அது தனி ட்ராக்கு. அவரும் இந்த ஏலியனை பார்த்துட்டு பேசாமல் இருக்கார். ஏன்னா அவர் விண்வெளி ஆராய்ச்சியாளர் இல்லையா, அதனால் பேசாமல் இருக்கார். அதுக்கப்புறம் ஒரு சந்தர்ப்பத்தில் sivakarthikeyanுக்கு ஒரு சக்தி கிடைக்குது. அதை வச்சு அவரும் ஏலியனும் சேர்ந்து வில்லனோட மோதி வில்லங்கிட்ட பல தடவை அடி வாங்கி ஒரு வழியாக இந்த பூமியை காப்பாற்றுறாங்க அப்படிங்கிறது மீதி கதை. இதில் நடிகர்கள்னு பார்க்கும்போது ஹீரோ sivakarthikeyan அவர் பெருசாக நடிச்சிட்டார் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒன்றும் படத்தில் வேலை இல்லை. அந்த மாதிரி சீன்கள் இல்லை. வேறு அவரை குறை சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. வந்து வந்து போகிறாரு, முடிஞ்ச வரைக்கும் கஷ்டப்பட்டிருக்காரு. அதுக்கு பலன் இருக்கா அப்படிங்கிறது வேறு விஷயம். ஹீரோயினா ரகுல் பிரீத்தி சிங், அவருக்கும் இதே விஷயந்தான். அப்புறம் கிராமத்தில் பாசமான அம்மாவை bhanupriya வர்றாங்க. ஆனால் இந்த மாதிரி கேரக்டரில் சரண்யா தானே வருவாங்க. சரி, புதுசாக bhanupriya போட்டிருக்காங்க, ஒரு பாசமிக்க அம்மா வர போகிறாங்க அப்படின்னு எதிர்பார்த்தா பட்டணத்து வேலையை தேடி போகலாம் அப்படின்னு sivakarthikeyan அனுப்பி விட்டுட்டு ரெண்டு சீனில் காணா போயிடுறாங்க. balasaravanan கிராமத்து நண்பனாக ரெண்டு மூணு சீன்லேயே காணா போயிடுறாரு. yogibabu, karunakaran, நம்ம டிவி புகழ் கோதண்டம், இப்படி எல்லாரும் படத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கலாம். வில்லனா சரத் கேல்கர். இந்த கார்பரேட் வில்லன் கூட ஒரு பொண்ணு வந்துக்கிட்டே இருப்பா எப்பயுமே. வில்லனுக்கு மேலே அந்த பொண்ணு ரொம்ப ஓவராக பில்டப் பண்ணிகிட்ருக்கும். அது மாதிரி ஒரு பொண்ணு கூட வந்துட்டுருக்கு. இந்த பொண்ணை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, யார் யாருன்னு பார்த்தா கடைசியில் நம்ம நரசிம்மா படப்புகழ் இஷா கோபிகர். இவ்வளோ வருஷம் கழிச்சு திரும்ப ரீஎன்ட்ரி ஆகிறதுக்கு இப்படி ஒரு கேரக்டராக கொடுக்கணும். சரி, இந்த கதையில் வேறு என்ன கேரக்டர் இருக்குது, அவ்வளோதான்.
இந்த படத்துக்கு இசை வந்து ஏஆர் ரஹ்மான். பாடல்களில் சுத்தமாக மொத்தமாக ஏமாற்றி விட்டார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். சரி, ரீ ரெக்கார்டிங் பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தா ஒரு மாஸ் சீனுக்கு ரீ ரெக்கார்டிங் ஆரம்பிக்கிறாரு. ரசிகர்கள் ஒவ்வொன்றும் கை தட்டுறாங்க. ஆனால் அந்த சீன் வந்து சொதப்பெல்லாம் முடியுது. அதுக்கப்புறம் அவர் என்ன தான் பண்ணுவார், இந்த கதைக்கு இவ்வளோ தான் பண்ண முடியும் அப்படின்னு பண்ணியிருக்காரு. டைரக்டர் இன்று நேற்று நாளை, இயக்குனர் ரவிக்குமார். அதில் டைம் மிஷினை வச்சு கொஞ்சம் வித்தியாசமாக கதை பண்ணியிருப்பார். அது மாதிரி ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்து போனால் நம்மளை மொத்தமாக ஏமாற்றியிருக்கார் அப்படின்னு சொல்லலாம். அந்த இயக்குனர்கிட்ட சில கேள்விகள் கேட்கலாம். இடைவேளையும் போது sivakarthikeyan இறந்து போய் திரும்ப உயிர் பிழைச்சி வராரு ஒரு சக்தியோட. ஆனால் இந்த சீன் மாவீரன் படத்தை பார்த்த மாதிரியே இருக்கே, இந்த படத்துல அந்த படத்தை காப்பி அடிச்சாங்களா, இல்லை ரெண்டு பேருமே ஏதாவது ஆங்கில படத்துலேருந்து எடுத்தீங்களா? ஏலியன் மனிதரோட அதிக சக்தி உள்ளதாக காட்டுறீங்க, சில விஷயங்கள்லாம் பண்ணுது. திடீர்னு பார்த்தா அடி வாங்கி அடி வாங்கி கீழே விழுகுது. அதை பிடிச்சி கூண்டில் போடுறாங்க, வெளில வருது. நாய்க்குட்டி மாதிரி திடீர்னு இருக்குது, திடீர்னு பார்த்தா பெரிய பவர் மாதிரி காட்டுறீங்க, அது என்ன? sivakarthikeyan சக்தி கிடச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. சாதாரணமாக நம்ம ஊர் ஹீரோக்கள் அஞ்சு பத்து பேர் அடிப்பாங்க, நான் சொல்கிறது சாதாரண ஹீரோக்கள். ஆனால் இவர் சக்தி படைத்த ஹீரோ. ஆனால் இஷா கோபிகர் அப்படிங்கிற ஒரு லேடிக்கிட்ட ஒரு பத்து தடவை அடி வாங்கி கீழே விழுகிறாரு. அப்புறமும் இவர் அவங்கள அடித்து சாய்க்கலை, ஏதோ ரோபோ வச்சு அடிக்கிறாரு. அதே மாதிரி வில்லன்கிட்ட ஒரு இருபது தடவை அடி வாங்கி கீழே விழுந்துக்கிட்டே இருக்கார். அப்புறம் இவர் அடிக்கலை, அவரும் ஏதோ ஒன்று பண்ணி சாவடிக்கிறார். இந்த அளவுக்கு அது ஹீரோயிஸத்தை காலி பண்ணுற மாதிரி காட்டினது ஏன்? அப்புறம் உடம்பு சரியில்லாத ஒரு பொண்ணை sivakarthikeyan சக்தி வச்சு காப்பாற்றினா காட்டுறீங்க, அது ஓகே. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு திடீர்னு யார் கண்ணுக்கும் தெரியாத மாய உருவமாக எப்படி மாறுவாங்க? யார் கண்ணுக்குமே தெரியாமல் அந்த பொண்ணு படத்தில் வருது, sivakarthikeyan கைப்பட்ட மட்டும் உருவம் தெரியுது. இது என்ன காமெடி? அந்த பொண்ணு உண்மையிலே உயிரோட இருக்கா, இல்லை இறந்து போய் நம்ம கண்ணுக்கு மட்டும் தெரியுதா? இது ஒன்றும் புரியல. இது ஏன் வில்லன் எங்கேயோ ஒரு இடத்துல பூமியில் தொலை போட்டால் அது ஏன் சிட்டியில் அங்கங்கே பாம்பு வெடிக்குமா வெடிக்குது? வில்லனுக்கு நாலஞ்சு கார்பரேட் கம்பெனிக்காரங்க பணம் கொடுத்து இந்த ஆயுதத்தை எனக்கு கொடு அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க எல்லாரையும் எல்லாம் வந்து விஷவாயு செலுத்தி கொலை பண்ணிடுறாரு. இது பிஸ்னஸ் அப்படிங்கிறாரு. அவங்கள கொண்டுட்டு யார்கிட்ட பிஸ்னஸ் பண்ணுவாருன்னு தெரியல. சரி, அதெல்லாம் விடுங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட கேள்வியில் கேட்டுக்கிட்டே போகலாம். இன்று நேற்று நாளுடைய பலமே அந்த படத்தினுடைய திரைக்கதை. ஏன்னா டைம் ட்ராவல் கதைக்கு திரைக்கதை பண்ணுறது ஒரு சவாலான விஷயம். அதே ரொம்ப அருமையாக பண்ணவர். வேற்றுக்கிறது ஏலியன் வர்றதை இதை வந்து முழுக்க முழுக்க ஒரு காமெடி படமாக கொண்டு போகலாமா அப்படின்னு தெரியல, இல்லை sivakarthikeyan மாதிரி ஆக்ஷன் வச்சு கொண்டு போகலாமா அப்படின்னு தெரியல. இது மொத்தத்தில் இது கதை என்னன்னே புரியாமல் என்னென்னமோ நடக்குது. இவ்வளோ சம்பவத்துக்கும் போலீஸ் அப்படிங்கிறது அந்த ஊரில் இருக்கா இல்லையானே தெரியல. அட்லீஸ்ட் சிட்டியில் என்ன நடக்குது, எங்கே பார்த்தாலும் வெடிக்குது அப்படின்னாலும் பேசிக்கிற மாதிரியே காமிச்சிடலாம். போலீஸும் ஒரு கேரக்டர் படத்தை காட்டவே இல்லை, அது ஏன்? இப்படி கேள்விகள் கேட்டுக்கிட்டே போகலாம். அந்த படத்தில் எந்த கேள்வியும் பதில் சொல்கிற அளவுக்கு அங்கே திரைக்கதை இல்லை.
மொத்தத்தில் படம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்டர்நேஷ்னல் டைரக்டர் ரவிக்குமார் ஒரு சயின்டிஃபிக்ஷன் படம் எடுத்திருக்காரு. ஏலியன் பூமிக்கு வர்றது அப்படின்னு வச்சு கதை பண்ணியிருக்காரு. ரொம்ப வித்தியாசமாக கதையாக இருக்கும். அயலான் அயலான் இது மாதிரி படம் வந்ததே இல்லை. அயலான் அயலான் அப்படின்னு ஒரு மூணு மாதமாக பண்ண பில்டப்பை எதிர்பார்த்து போனால் அஞ்சு வயசு குழந்தைங்க கார்ட்டூன் படம் பார்ப்பாங்க இல்லையா, அது மாதிரி ஒரு கார்ட்டூன் படத்தை டெக்னிக்காக நல்லா எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி மொத்தமாக ஏமாற்றிருக்கார். முழுக்க முழுக்க அவர் நம்பி இருக்கிறது கிராஃபிக்ஸ் காட்சிகளை. படத்தில் தொண்ணூறு சதவீதம் கிராஃபிக்ஸ் தான், அதுவே போதும், அதை பார்த்து குழந்தைங்க கை தட்டுவாங்க அப்படின்னு முடிவு பண்ணிட்டார். இதுதான் இந்த படத்தை பற்றி ஒரு நியாயமான விமர்சனம். ஆனால் அது சிவகார்த்திகேயன் படம் இல்லையா, அதுக்கு முட்டு பாய்ஸ் சில பேர் இருப்பாங்க. அவங்க வந்து இந்த படத்தை திட்டினா ஒத்துக்க மாட்டாங்க. இதை ஆனால் அவங்களுக்காக விமர்சனம் சொல்லுவோம் அப்படின்னு சொல்கிறேன். இதை பார்க்க விருப்பப்பட்டவங்க பார்க்கலாம், இல்லை இதோட கட் பண்ணோம் கட் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு சிறந்த திரைக்கதை கொண்ட படம். சயின்டிஃபிக்ஷன் அடிப்படையாக வச்சு வேற்றுக்கிற ஏலியன்ஸ் பூமிக்கு வந்து அது ஹீரோவை சந்திக்கும் போது ஏற்படுற விஷயங்களை ரொம்ப சுவாரஸ்யமான திரைக்கதையாக பண்ணியிருக்காங்க. அது சிவகார்த்திகேயன் மாஸ்டர் ஒவ்வொன்றும் அவ்வளோ அருமையாக எடுபட்டிருக்கு. அவருடைய ஹீரோயிஸ்னால் படத்தையே தூக்கி நிறுத்துது அப்படின்னு சொல்லலாம். அவரும் ஏலியன்ஸ் வர காட்சியெல்லாம் தேட்டரில் விசில் பறக்குது. ஒவ்வொரு சீனும் அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக திரைக்கதை அடுத்தன்னு அடுத்தன்னு போய்கிட்டே இருக்குது. படம் ஓடுனதே தெரியல. ஒவ்வொரு பாடல்களும் ரொம்ப அருமையாக இருக்குது. ரீரிக்கான ஏஆர் ரஹ்மான் அடிச்சுக்க முடியாது, அவ்வளோ அற்புதமான ரீரிக்கணி கொடுத்துருக்காரு. yogibabu karunakaran கூட்டணி காமெடி செம மாசாக இருக்குது. இது மாதிரி இனிமேல் யாரும் படம் எடுக்க முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு கிராஃபிக்ஸ் தொழில்நுட்பம், camera, editing, art director, stunt master, light man, உதவி இயக்குநர்கள், டான்ஸ் மாஸ்டர்ஸ், டான்ஸ் உதவியாளர்கள் அத்தனை பேர் சேர்ந்து முழுமையாக ஒர்க் பண்ண ஒரே படம் இந்த படம் தான். இந்த படம் வெளியான ஒரு காட்சி முடிஞ்சு ரெண்டாவது காட்சிக்குள்ளேயே ஐநூறு கோடி கலெக்ஷன் தாண்டிடுச்சு. அதனால் இன்னும் எத்தனாயிரம் கோடி போகும் அப்படின்னு சொல்லவே முடியாது. இந்த வருஷத்தில் முதல் மாஸ் ஹிட் படமாக அமைஞ்சிருக்கு. சிவகார்த்திகேயனுக்கு ஒரு கம்பேக் படமாக இருக்குது இந்த படம். ஏற்கனவே அவர் முன்னணி ஹீரோ தான், இன்னும் முன்னணி முன்னணி ஹீரோவாக ஆகிட்டார் இந்த படத்து மூலமாக. இது வந்து எஸ்கே ரசிகர்களுக்காக சொல்லப்பட்ட விமர்சனம். மீண்டும் சந்திப்போம்.
இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள்கிட்ட வந்து சேரும். நன்றி.